அவர்கள் மிக அற்புதமாக விளங்கிக் கொண்டார்கள். ஹஸ்ஸான் அவர்கள் சொல்கிறார்கள், கியாமி லில் அசீசி அலைய ஃபர்லுன் வ தருக்குல் அர்லி மாஹுவ முஸ்தகீமு அஜிப்து லிமன் லஹு அக்லுன் வ ஃபஹ்முன் யரா ஹாதல் ஜமால வலா யகூமு. ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் சொல்கிறார்கள், கியாமி லில் அசீசி அலைய ஃபர்லுன், நாயகமே தாங்கள் வருகிற பொழுது தங்களுக்காக எழுந்து நிற்பது என் மீது கடமையாகிவிட்டது. என்ன சொன்னாங்க? என் மேல ஃபர்லு, தாங்கள் வருகை தருகிற பொழுது தங்களின் வருகைக்கு மரியாதை செய்வதற்காக, தங்களை கண்ணியப்படுத்துவதற்காக நான் எழுந்து நிற்பது என் மீது கடமையாகிவிட்டது. வத்தருக்குல் ஃபர்லி மாஹுவ முஸ்தகீமு, நேரான வழியில் இருப்பவன் ஃபர்லை விடுவது ஆகுமானதல்ல, ஃபர்லை செய்யணும். சுன்னத்து ஜமாஅத்தினுடைய இளைஞர்களுக்கு நான் குறிப்பாக சொல்லிக் கொள்ளுகிற ஒரு விஷயம், நம்முடைய சுன்னத்து ஜமாஅத்து பிள்ளைகளிடத்தில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தொழுவ மாட்டாங்க. எல்லாரையும் சொல்லல, தொழுவாதவங்களை சொல்றேன். ஃபர்லுகளை சரியாக நிறைவேற்ற மாட்டார்கள். இதை பயன்படுத்தித்தான் சில இப்லீசுகளா உள்ள நுழைஞ்சிருது. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்லை சரியாக செய்பவன் தான் சிராத்துல் முஸ்தகீம் என்கிற நேரான பாதையில் இருப்பவன். எனவே நீ முஸ்தகீமான பாதையில் இருந்தால் முதலில் தொழ வேண்டும், ஃபர்லுகளை சரியாக செய்ய வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும். ஃபர்லுகளை முறையாக செய்கின்ற பழக்கத்தை நாம் மேற்கொள்ளாதவரை நாம் முஸ்தகீமான பாதையில் இருக்கிறோம் என்பது பொருள் அல்ல. அதை மிக கவனத்தில் வைக்க வேண்டும். அருமையானவர்களே, நமது உயிரினுமினிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? தன்னுடைய வஃபாத்தினுடைய வேளையில், மரணத்தினுடைய அந்த வேளையில் என்ன சொன்னாங்க? யா உம்மத்தி அஸ்ஸலாத், யா உம்மத்தி அஸ்ஸலாத், யா உம்மத்தி அஸ்ஸலாத், என் உம்மத்துகளே தொழுகையில் நீங்கள் கவனமாக இருங்கள். சொன்னார்களா இல்லையா? மீலாது விழா நடத்திட்டு பார்த்தா பள்ளிவாசல்ல தொழுவுறதுக்கு ஆள் இல்லை. மீலாது விழா நடந்து முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்துக்குரியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்ன? ஃபர்லுகளை சரியாக தொழ வேண்டும். முடிஞ்ச உடனே போய் ஃபர்து தொழுவணும்.
ஏன் ஹஜரத் நீங்க மட்டும் தொழுவாம போறீங்களே என்ன கேட்காதீங்க. நான் ஷாஃபியா இருக்கிறதுனால மகரிபோட சேர்த்து ஜம்மு பண்ணிட்டேன் இஷாவை, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அதையும் ஃபசாது பண்ணிடுவான். தொழுகை இபாதத் என்பது அல்லாஹ்வுக்கும் எனக்கும் உள்ளது. இருந்தாலும் கூட குழப்பத்தை கருதி சொல்லுகிறேன். அருமையான மூமின்களே, ஆக ஃபர்துகளை சரியாக செய்கிற பழக்கம் நம்முடைய சமுதாயத்தில் வளர வேண்டும். சுன்னத்து ஜமாஅத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைஞர்கள், தயவு செய்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், மார்க்கத்தில் நீங்கள் பேணுதலுடையவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை குறை சொல்லுகிற அமைப்பில் நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. நான் என்னுடைய இறுதி உரைக்கு வருகிறேன். அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி சொல்லுகிறார், அஜிப்து லிமன் லஹு அக்லுன் வ ஃபஹுமுன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. அறிவாளிகளாக இருக்கக்கூடிய விளக்கமுடையவர்கள் உங்களை கண்டதற்கு பிறகு எழுந்து நிற்காமல் இருக்கிறார்களே, இதை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இறைவா இவர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அருமையானவர்களே, ஆக நமது நாயகம் ரசூலுல்லாஹி அவர்களை பற்றி கவிதை பாடுவதும் அவர்களுக்காக மீலாது விழா எடுப்பதும் இந்த மார்க்கத்துக்கு உட்பட்டது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் அருமையானவர்களே. கஅப் இப்னு சுஹைர் என்ற சஹாபி ஒரு காலத்திலே அவர் யூத இனத்தை சார்ந்தவராக இருந்தார். பெருமானாரை வசை பாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட கஅப் இப்னு சுஹைர் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்தை தழுவி விட்டார்கள். இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்களுடைய இம்சை தாங்க முடியாத ஒரு காலகட்டம் வருகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனை கொன்று விடுங்கள் என்று சொன்னார்கள். கஅப் இப்னு சுஹைரை தன்னுடைய உயிருக்கு அஞ்சியவர்களாக அங்கும் இங்கும் ஒளிந்து கொண்டு வாழ்ந்த கஅப் இப்னு சுஹைர் அவர்கள் இஸ்லாத்தை தழுவதற்கு பெருமானாருக்கு முன்னிலையில் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை பற்றி ஒருவர் தவறாக சொன்னார், தப்பாக சொன்னார், அப்படிப்பட்ட ஒருவர் உங்களிடத்தில் மன்னிப்பை தேடி வந்தால் நீங்கள் மன்னிப்பீர்களா என்று கேட்டார்கள். கருணையை உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவசியம் மன்னிப்பேன் என்று சொன்னார்கள். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் என்று வள்ளுவன் சொன்னானே, அந்த வள்ளுவனின் வாக்குக்கு உகந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டியவர்கள் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிச்சயமாக மன்னிப்பேன் என்றார்கள். இப்பொழுது கஅப் இப்னு சுஹைர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை பற்றி கவிதை பாடிய கஅப் இப்னு சுஹைராக இருந்தாலும் மன்னிப்பீர்களா என்று கேட்டபொழுது ஆம் மன்னிப்பேன் என்றார்கள். தன்னுடைய வேஷத்தை களைந்தார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொல்லி இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடினார்கள். பானத் சுஆது ஃபகல் பில் யௌம மத்பூலு மூத்தையமுல் இஸ்ராஹா லம் யுஃப்த மக்பூலு வமா சுஆது கதா துல்பைனி இத்ரஹலு இல்லா கன்னு கலி லுத்தர்ஃபி மக்கூலு ஃபகத் அதைது ரசூலல்லாஹி முஅ்ததிரா வல்உதுரு இந்த ரசூலில்லாஹி மக்பூலு இன்னர் ரசூல லசைஃபுன் யுஸ்தலாஉ பிஹி முஹல்லதும் மின் சுயூஃபில்லாஹி மஸ்லூலு. கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடினார்கள், புகழ்ந்து கவிதைகளை படித்தார்கள். என்ன படிச்சாரு? ஒரு காதலன் காதலியை பாடுவதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படித்து விட்டு சொல்லுகிறார், ஃபகத் அதைத்து ரசூலல்லாஹி முஅத்ததிரா, என்னுடைய குறைகளை எல்லாம் முறையிடுகிற தலமாக இந்த தலம் இருக்கிறது, என்னுடைய முறையீடுகளை சொல்வதற்கு வந்திருக்கிறேன். வல் உதுரு இந்த ரசூலில்லாஹி மக்பூலு, என் தங்கரங்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மகத்தான இடம் இந்த சன்னிதானம் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரிலே பாடிவிட்டு சொல்லுகிறார். இன்னர் ரசூல லசைஃபுன் யுஸ்தலாஉ பிஹி, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மின்னுகின்ற இந்திய வாளை போன்று உருவப்பட்ட வாட்களில் மின்னுகின்ற இந்திய வாளை போன்று அவர்கள் கூர்மையானவர்கள், வெளிச்சம் தரக்கூடியவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பாடிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி இப்படியெல்லாம் பாட்டு பாடாதே, இப்படியெல்லாம் கவிதை படிக்காதே என்று சொல்லாமல் கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தன்னுடைய மேடையில் கடந்த போர்வை எடுத்து போர்த்தி கொடுத்து சிறப்புப்படுத்தினார்கள். அருமையான மூமின்களே, அந்த அடிப்படையில் தான் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறோம், பைத்துகள் படிக்கிறோம், மௌலூதுகள் ஓதுகிறோம், மீலாது விழாக்களில் அவர்களை புகழ்ந்து பேசுகிறோம். இதெல்லாம் மார்க்கத்திற்கு ஷரியத்துக்கு உட்பட்டது. இதெல்லாம் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்த மூமின்கள் செய்யக்கூடிய வழி. இது வஹாபிகளின் வழி அல்ல, ஜமாத்தை இஸ்லாமிகளின் வழி அல்ல, வழிகட்ட எந்த இயக்கங்களின் மார்க்கம் அல்ல. இது பியூரானக, அதாவது ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களான நாதாக்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள் கடைபிடித்த அந்த நல்ல வழி அதுதான் மீலாது விழா, அதுதான் மௌலுது ஷெரீஃப், அதுதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்வதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்து, நம்முடைய ஊருக்கு பரக்கத்து, நம்முடைய குடும்பங்களுக்கு நிம்மதி என்பதை கூறிக்கொண்டு இது போன்ற வாய்ப்புகளின் மூலமாக உங்களுக்கு இது போன்ற செய்திகளை இன்னும் சொல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்தாலும் கூட நேரத்தின் அருமை கருதி என்னுடைய வார்த்தையை நான் முடித்துக் கொள்கிறேன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தேர்ந்தெடுக்கப்பட்ட அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்த அன்பு சகோதரர்கள், தஞ்சை மாநகரம் முழுக்க நம்முடைய அமைப்பு விரிவாவதற்காக வேண்டி நீங்கள் எல்லோரும் முயற்சி எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்வதோடு, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்கக்கூட அத்தனை சகோதரர்களுக்கும் தமிழகத்தில் வாழக்கூடிய அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்த மூலை முடுக்குகளிலே, கிராமங்களிலே, நகரங்களிலே வாழக்கூடிய அத்தனை ஊழ்பெண்களுக்கும் அறைகூவலாக நான் இதை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் உங்களுடைய அமைப்பு, இந்த அமைப்பை சுன்னத்து வல் ஜமாத்து ஐக்கிய பேரவை என்கிற இந்த அமைப்பை உங்களுடைய ஊர்களிலே, உங்களுடைய கிராமங்களிலே எல்லாவற்றிலேயும் இந்த அமைப்பை ஏற்படுத்துங்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.